பைரவா வணக்கம். பைரவா சிவாய நமக.
பைரவ லாபம் இல்லாம வந்தாச்சு.
வந்துட்டாரு பாருங்க. ஆமா, ஆ அதான் அதான் பார்க்குறாள் டக்குன்னு.
பிஸ்கெட்டு கேட்டாரு.
ஒன்னும் கொண்டு வரலையா, உனக்கு ஒண்ணும் கொண்டு வரல, வாழாட்டியே உனக்கு ஒண்ணு கொண்டு வரலையே.
பைரவா. ஆ ஆமா, சங்கடமா இருக்கு. ம்.
திருச்சிற்றம்பலம். இப்பொழுது நன்றி கூறும் நிகழ்வில் நாம் வந்திருப்பது எருமனூர் ஊரில் விழுந்து அமர்ந்த அருள்பாலிக்கும் வாயுலிங்கேஸ்வரர் ஆலயத்துக்கு வந்திருக்கோம். அந்த வாயுலிங்கேஸ்வரர் ஆலயத்துல அனைத்து பிரச்சனையும் தீர்க்க வல்ல அற்புதமான ஒரு திருத்தலம்.
ஓம் அச்சுதாய நமஹ. ஓம் அனந்தாய நமோ நமஹ.
சுற்றிலுமே வந்து உங்களுக்கு அந்த வாழ மரங்கள் சூழ்ந்து காணப்படும் ஒரு அற்புதமான திருத்தலம்.
ஓம் சிம்மாய நமோ நமஹ. ஓம் நமஹ. ஓம் ஓலாசனாய நமோ நமோ நமஹ. ஓம் வாயுலிங்காய நமோ நமஹ.
வர்ணலிங்கேஸ்வரிலிருந்து ஒரு ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் முகாப்பரூர் அப்படிங்கிற ஒரு ஊர் வழியாக எருமனூரை அடையலாம்.
நமோ நமஹ. சதாசிவாய நமோ நமஹ. ஸ்ரீமன் மகாதேவாய நமோ நமஹ. நமோ
வாருங்கள் வாருங்கள் என்று அழைக்கிறோம். இம்மாதிரியான ஆலயங்களை அடியார்கள் நீங்களும் தெரிந்து அறிந்து தெளிவடைந்து இது கிரிவலத்துக்கு ஏற்ற ஒரு அற்புதமான ஒரு திருத்தலம்.
சங்கராய நமோ நமஹ.
மூர்த்தி சிறிதாக இருந்தாலும் கீர்த்தி பெரிதுன்னு சொல்லுவாங்க. அந்த வகையில்
மகாதேவாய நமோ.
விருத்தாச்சலம் திருமுதுகுன்றத்தை உள்ள பழமலையாவுடைய ஆலயத்துல சுற்றிலும் இந்த மாதிரி ஆலயங்களை தேடி தேடி அடியார்கள் சூழ பதிவிட்டு வருகிறது.
வாயுலிங்க ஸ்தாபன ஆமந்திரண தேவதா
அடியார்கள் வாருங்கள் வாருங்கள் என்று அழைக்கிறோம். அடுத்தபடியாக அடுத்து லிங்கத்தை தேடி செல்வோம்.
நமோ
சிவாய நமக, வாருங்கள்.
தாம்பூலம் நைவேத்தியம் சமர்ப்பயாமி. அர்க்யம் சமர்ப்பயாமி. மகாதேவாய நமோ நமஹ. ஓம்
சித்ரா, அடுத்த குபேரலிங்கம் வர்றீங்களா?
ஓம் மகாதேவாய நமோ நமஹ. ஓம் தத்புருஷாய வித்மஹே தன்னோ வாயுலிங்காய நமோ நமஹ.
இதே மாதிரி பத்து நிமிஷம் தான்.
வாயுலிங்க தேவதாப்யோ நமோ நமः. ஓம் திரியம்பகம் யஜாமகே முக்திவர்தனம் உத்தாரமூலமராஜ ஓம் சிவாய நமோ நமஹ.
அம்பாள்.
ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வாஜாதிகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமஸ்துதே. மங்களம் மங்களம் மங்களம்.
விநாயகர் இருக்காரு.
விக்னேஸ்வராய நமோ நமः. மகாகணாதிபதயே நமோ நமः. ஓம் ஓம் வாயுதேவசேனா ராஞ்சாஸ்வரே நமோ நமः. ஓம் மங்கள குருவே நமோ நமः. ஓம் தத்புருஷாய நமோ நமः. நந்திகேஸ்வராய நமோ நமः. ஓம் வாயுலிங்கேஸ்வராய அனுகூல்ய பிரசாத பல சித்திரஸ்து. வாயுலிங்கேஸ்வர அனுகூல பிரசாத பல சித்திரஸ்து. வாயுலிங்கேஸ்வர அனுகூல பிரசாத பல சித்திரஸ்து. வாயுலிங்கேஸ்வர அனுகூல பிரசாத பல சித்திரஸ்து. வாயுலிங்கேஸ்வர அனுகூல்ய பிரசாத பல சித்திரஸ்து. வாயுலிங்கேஸ்வர அனுகூல பிரசாத பல சித்திரஸ்து. வாயுலிங்கேஸ்வர அனுகூல பிரசாத பல சித்திரஸ்து. வாயுலிங்கேஸ்வர அனுகூல பிரசாத பல.
சிற்றம்பலம். இன்று அஷ்டலிங்கத்துக்கு எட்டு லிங்கத்துக்கு நன்றி சொல்லும் சூழலில் ஒவ்வொரு ஆலயமாக சென்று வருகிறோம். விருத்தாச்சலம் திருமுதுகுன்ற பகுதியில் உள்ள கிரிவலப்பாதையில் உள்ள ஆலயங்கள்ல இப்பொழுது நம்ம வந்திருக்க ஆலயம் வந்து குபேரலிங்கம். வாயுலிங்கேஸ்வரர்ல இருந்து எருமனூர்ல இருந்து உளுந்தூர், அதாவது விருத்தாச்சலம் ரயில் நிலையத்திலிருந்து உளுந்தூர்பேட்டை சாலையில் வந்து இந்த ஆலயத்தை, வயலூர் ஆலயத்தை வந்து தரிசிக்க வர்றோம்.
ரயில் ரயில் நிலையம்.
கிட்டத்தட்ட அது வந்து ஆறு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கு. அந்த எருமனூர் ஆலயத்திலிருந்து ஆறு கிலோமீட்டர் தொலைவில் ரயில்வே ஸ்டேஷன் அந்த பகுதி வழியாக உளுந்தூர்பேட்டை சாலையில் வந்து குபேரலிங்கம் அந்த ஊர் வந்து வயலூர் என்ற ஊரில் அமர்ந்த அருள்பாலிக்கும் சொர்ணபுரீஸ்வரருடைய ஆலயத்துல இங்கு வந்துள்ளோம். வாருங்கள் வாருங்கள் அழைக்கிறோம். அடுத்ததாக எட்டாவது ஆலயம் செல்லவிருக்கிறோம். சிவாய நம.
முன்னாடி போய் நில்லுங்க. வாங்க. முன்னாடி போங்க. முன்னாடி வாங்க. அக்கா, முன்னாடி நில்லுங்க. போங்க, போங்க, முன்னாடி. வந்த நாங்க வந்தவங்க ஓடி வந்திருக்கணும்ல, வந்தவங்க ஓடி வந்திருக்கணும். ஏன் முதல்ல யோசிக்கிறீங்க? ஆ ஆ இன்றைய நன்னாளில் விருத்தாச்சலம் திருமுதுகுன்றம் கிரிவலப்பாதையில் உள்ள எட்டு லிங்கத்துக்கு சென்ற முப்பத்தி ஒன்னு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று அடியார்கள் சூழ பெருந்திரளாக கலந்து கொண்டு இறைவனுடைய திருவருளால் பேரருளால் அபிடேகம் மூலிகை அபிடேகம் நடைபெற்றது. அந்த வகையில் இப்பொழுது நிறைவாக ஈசான் நோக்கி வந்துள்ளோம். அந்த ஈசான் லிங்கத்தில் அடியார்கள் சூழ சிறப்பான நன்றி தெரிவிக்க ஒரு நிகழ்வு நடைபெற வைக்கிறது. இது வயலூர் குபேரலிங்கத்திலிருந்து சுமார் ஒன்பது கிலோமீட்டர் தொலைவில் அமையப்பட்டுள்ள ஒரு அற்புதமான ஒரு திருத்தலம். அடியார்கள் நாங்கள் சென்று வந்த ஆலயங்களுடைய பதிவுகளை தங்களுடைய திருப்பார்வைக்கு காணொலியாக பதிவிட்டுள்ளோம். நீங்களும் இம்மாதிரியான ஆலயங்களை சென்று பல பேரின்பங்களை அடைய அன்புடன் அழைக்கிறோம். இத்துடன் நிறைவு பெற்று மதுரையை நோக்கி புறப்படவிருக்கிறோம். சிவாய நமக. திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம்.
ஈசானாய நமோ ஈசான லிங்கேஸ்வராய நமோ நம. ஓம் அச்சுதாய நமோ நம. ஓம் அனந்தாய நமோ நம. ஓம் சிம்மாசனாய நமோ நம. ஓம் ஓம் மகாதேவதேவஸ்யாய நமோ நம. ஓம் சங்கரா போற்றி, சதாசிவாய போற்றி, சச்சிதானந்தாய போற்றி போற்றி. ஓம் ஓம் மகாதேவாய நமோ நம.
தாடியை பற்றி பயப்படுறாரு, வேற ஒண்ணும் இல்லை. ஆமா, வேற எதையும் பற்றி பயப்படுறாரு.
ஓம் சங்கரா போற்றி, சதாசிவாய போற்றி, ஓம் சத்குருவே போற்றி, ஓம் ஈசான லிங்க தேவனே போற்றி போற்றி. ஓம் ஓம் திரியம்பகம் யஜாமுகை சுகந்தி முக்தி மர்தனாம் உர்வாருமிக வர்த்தனாம் உச்சநாமதாய மகாதேவதேவஸ்யாய நமோ நம.
அம்மா தீப்பிடி இருக்குமா?
இங்க வச்சிருப்பாங்களே கோயில், அந்த கொக்கு சாமி தான் இருக்கும்.
வெங்கடேஷ் ஐயா எது வாங்க போனார்? ஒன்று நல்லெண்ணெய் வாங்க போனார். தீப்பெட்டி வாங்கிட்டு வர சொல்லிடலாமா?
இருங்க இருங்க, நான் வாங்கிட்டு வந்து தரேன்.
இங்க எதுவும் இல்லையா? அலையாதீங்க
இங்க வச்சிருப்பாங்க. அவங்க எங்க இப்பதான் வீட்டுல இருந்தாங்க, எங்க போன?
ஐயா, இதை விரட்டி விடுங்களேன் பேசாம. ஏய் ஏய்
அது ஒண்ணு சரி, போ. ஹை. ஹை.
ஐயா ராஜாராம் ஐயா, ஐயா வெங்கடேஷ் ஐயா, ஒரு தீப்பெட்டி வாங்க. சரி சரி.
ஐயா வாங்க.
ஐயா தீப்பெட்டி கொடுங்க ஐயா.
இளைஞர் வந்து விட்டார்.
என்னங்க காத்து கம்மியா இருக்கா? சரி சரி சரி, வாங்கய்யா வாங்க வாங்க. ஐயா வந்துட்டாங்க, வாங்க. திருச்சிற்றம்பலம். நிறைவாக ஈசானலிங்கம் வழிபாடு, நன்றி கூறும் வழிபாடு நிறைவடைந்த பிறகு மீண்டும் விருத்தாச்சலம் பழமலைநாதருடைய ஆலயத்தை நோக்கி, விருத்தபுரீஸ்வரருடைய ஆலயம் நோக்கி சுமார் ஒரு ஏழு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கு. வரும் அடியார் பெருமக்கள் மீண்டும் இந்த மாதிரி வந்து செல்வதற்கு ஒரு ஏற்படுவதற்காக இந்த வழிபாதையை சொல்றோம். சிவாய நமக. திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம்.